எனது அன்பார்ந்த இனிய உயிர் உறவுகளே, உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, எனக்கு அந்த பிடிச்ச மாதிரியே இந்த உலகம் அமையலை. உண்மையிலே நானே ஒரு காலகட்டத்தில் என்னடா நமக்கு பிடிச்ச மாதிரியே இந்த உலகம் இருக்க மாட்டேங்குது அப்படின்னு யோசித்த காலகட்டம்லாம் நான்லாம் எவ்வளோ யோசிச்சிருக்கேன். சே, இந்த மாதிரி இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்குமே, இந்த மாதிரி இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்குமேன்னு. ஆனால் போக போக தான் ரியலைஸ் பண்ணேன், அப்படிலாம் இருந்திருந்தால் ஒரு சுவாரஸ்யமே இருந்திருக்காது. உண்மையிலேங்க, நமக்குன்னு எது கொடுத்துருக்கோ அதில் தாங்க இருக்குது. நம்ம விரும்பி பெறக்கூடிய வாழ்க்கையை விட அந்த அதுவாக அமையுது பாருங்கள் அந்த வாழ்க்கை, அது வேறு லெவல் சுவாரஸ்யங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நான் விருப்பப்பட்டேன்னா என்ன படுவேன், இப்போ இந்த இதில் அமைதியாக இருக்கணும், அமைதியாக எல்லாருமே அந்த அமைதியின் சொரூபமாக இருக்கணும், அன்பு பரிமாறிக்கணும். இன்னொன்று எல்லாருமே அன்போட இந்த இயற்கை எப்படி நம்மளுக்கு அன்பை வாரி வழங்குதோ அந்த மாதிரி பிரபஞ்சத்தில் இருக்க ஒவ்வொருத்தரும் அன்பு வாரி வழங்கணும். இதை தான் நான் விரும்புவேன். இப்போ இப்படி இருக்கும்போது இதில் என்ன சுவாரஸ்யம் இருக்குது நீங்களே சொல்லுங்களேன். நான் விரும்பிட்டேன், ஆனால் இதில் என்ன சுவாரஸ்யம் இருக்குது? உண்மையிலே அன்பு இல்லாத ஒரு விஷயந்தான் அன்பு இருக்குன்ற ஒரு விஷயத்த காமிக்குது. இப்போ குளிர் அப்படி ஒன்று இருக்கனால தான் சூடுன்ற ஒரு விஷயத்துக்கு நமக்கு அர்த்தம் தெரியுது. இவ்வளோதாங்க எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்லிட்டேன், இவ்வளோதான். அதனால தான் நம்ம விருப்பப்படுற மாதிரி உலகம் அமைஞ்சிருச்சுன்னா சலிப்பு தட்டி போடுங்க. அதனால தான் இயற்கை அழகாக எல்லாருக்கும் சிறப்பாக அமைச்சு கொடுத்துருக்கு. பாருங்களேன், இத்தனை பேருக்கும் ஒரே உலகம்தான், ஆனால் அதில் வெவ்வேறு விதமான அனுபவத்தை நம்ம அனுபவிக்கிறோம். என்னால் உணர முடியுதுங்க, உங்களால் எப்படின்னு உங்களுக்கு தான் தெரியும். ஆனால் என்னால் உணர முடியறத உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். பாருங்களேன், நம்ம சின்ன வயசில் வந்து ஏதாவது ஒரு விஷயம் ஐஸ்கிரீம் எதாவது பார்த்துட்டோம்னா நம்மளுக்கு வந்து ஐஸ்கிரீம் லேண்டு இந்த மாதிரி இருந்த ஒரு வேளை நம்மளுக்கு அது கிடச்சிருந்தா என்ன இருக்கும்? அது சலிப்பு தட்டி போய் ஒரு சுவாரஸ்யமே இல்லாமல் அது கிடைக்காம, எப்படி சொல்கிறது, இப்போ அது கிடைக்கலன்றவும் நம்ம அதை பற்றி நம்ம பேசாமல் இருக்க தேவையில்ல. அது ஒரு வேளை நம்மளுக்கு கிடச்சிருந்து அதை நீங்கள் வாழ்ந்து பாருங்களேன். அதுக்குள்ளே ஒரு வேளை உங்களுக்கு வந்து அந்த ஐஸ்லாண்டு கிடச்சிருச்சு, இப்போ நீங்கள் அதில் போய் வாழ்கிறீங்க, இப்போ என்ன ஆகும்? முடிஞ்ச அளவுக்கு சலிப்பு தட்டுற வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அந்த ஐஸெல்லாம் சாப்பிட்டு முடித்து அவ்வளோதாங்க, 1 கிலோவுக்கு மேலே சாப்பிட்ருவீங்களா? அவ்வளோதான், அதோடு அந்த சந்தோஷம் முடிஞ்சிடும். ஆனால் அதில் ஏதாவது ஒரு சுவாரஸ்யம் இருக்கா?
ஆனால் சின்ன வயசில் நம்ம அந்த ஐஸ்கிரீமுக்கு அம்மாக்கிட்ட படாத பாடு படுவோம் பாருங்க. இப்போ அதுக்கப்புறம் கிடச்சி ஒரு ரூ. 5 சேமியா ஐஸ்கிரீம் கிடச்சாலே எவ்வளோ சந்தோஷம். இதுதாங்க இயற்கையோட அமைப்பே. நம்ம கேட்குற ஒரு விஷயத்த சீக்கிரமாக கொடுத்துடுச்சுன்னா, சீக்கிரமாக நம்ம பெற்றுட்டோன்னா அதில் என்னங்க சுவாரஸ்யம் இருக்குது? அந்த வயசில் அது புரியல, இப்போ அது எல்லாமே புரிய வருது ஒன்று ஒன்றா. அதை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண வந்தேன். எந்த ஒரு விஷயமும் நம்மளுக்கு சுலபமாக கிடச்சிட்டா அதனோட வேல்யூவே தெரியாதுங்க. இது நான் என் வாழ்க்கையில் நான் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம். அதுதான் இப்போ என் வாழ்க்கையில் இப்போ இது வரைக்கும் நான் எதெல்லாம் கடந்து வந்தேனோ அதுதான் எனக்கு சுவாரஸ்யத்தை அதிகப்படுத்தின விஷயம். ஒருவேளை நான் ஆசைப்பட்ட விஷயம் உடனுக்குடன் நடந்துச்சுன்னா அதில் என்னங்க எனக்கு சுவாரஸ்யம் இருந்திருக்கும்? ஆனால் நான் ஆசைப்பட்ட விஷயந்தான் இது வரைக்கும் என் வாழ்க்கையில் நடக்குது. அது ஒரு வேறு லெவல் அற்புதமான விஷயம். ஏன்னா நான் ஒரு விஷயத்த கேட்டேன்னா அது எப்படியும் தெரியாது, ஒரு மாதமோ ஒரு 5 மாதமோ இல்லை ஒரு வருஷமோ கிடச்சி என் கைக்கு வந்துடும். பொருள் மட்டும் சொல்லுங்க, நேரம் கூட சொல்கிறேன். எனக்கு ஒரு இது வரைக்கும் காலேஜ்லேருந்து ஸ்கூல்லேருந்து நான் போகிற வேலைக்கு வரைக்கும் நான் எனக்கு இது கிடைக்கணும் அப்படின்னு வேண்டி கேட்டுக்கிட்ட ஒரு விஷயந்தான். அது எப்படி கேட்பேன்னா, இது கிடைச்சா நல்லா இருக்குமே, சரி அப்படின்னு ஒரு சந்தோஷத்தோட இது கிடைச்சா நல்லா இருக்கும்ல அப்படின்னு ஒரு சந்தோஷமாக அதை வந்து கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு தான் கேட்பேன். அது அப்படியே எப்படி அப்புறமேட்டுக்கு அது நடந்துட்ட பிறகு பார்த்தீங்கன்னா அப்படியே நான் ஆச்சரியம், ஆமாம்ல இது நம்ம கேட்டோம்ல, அதனால தான் இது நடந்தது அப்படின்ற ஒரு ஆச்சரியத்தில் இருப்பாங்க. இந்த மாதிரி பல சம்பவம் பல பேருக்கு நடந்திருக்கும். அதை முழுசாக நம்புகிறேன். இன்னொரு விஷயங்க, என்றைக்குமே நம்ம கேட்ட ஒரு விஷயம் நமக்கு கிடச்சிருச்சுன்னா அதில் ஏதுங்க சுவாரஸ்யம்? ஆனால் நீங்களே யோசிச்சு பாருங்கள், இது வரைக்கும் நம்ம வாழ்க்கையில் எதெல்லாம் கடந்து வந்தோமோ அதை கடந்து வந்தனால தான் இந்த நிலைமையில நம்ம இப்போ இப்படி இருக்கோம். அதனால் இப்போ நம்ம சூப்பராக இருக்கோம் அப்படின்னு நீங்கள் நம்புறீங்கன்னா, இது வரைக்கும் நீங்கள் வாழ்க்கையில் எந்தெந்த அனுபவத்தெல்லாம் அனுபவித்து எந்தெந்த நேரத்தெல்லாம் கடந்து வந்தீங்களோ அதுதாங்க உங்களை செதுக்கியிருக்கு. அதனால் நீங்கள் இதுக்கு மேலே அச்சீவ் பண்ண போகிற கோலை விட நீங்கள் கடந்து வந்தீங்க பாருங்கள் பாதை, அதுதாங்க உண்மையான சுவாரஸ்யமான விஷயம். அதனால் எப்பயுமே அந்தந்த செகண்டை நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள். கோலை வைங்க, தப்பு இல்லை. ஆனால் அந்தந்த செகண்டில் நீங்கள் இருக்கும்போது அதோட சந்தோஷமே தனி. நம்ம பாருங்களேன், மறுபடியும் ஃபஸ்ட்டு டாப்பிக்கே போயிட்டோம். அதாங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு விஷயம் நடக்கணும்னா நீங்கள் அப்படியே நடக்கணும்னு நினைக்காதீங்க. அது நடந்தால் போதும். அப்படியே நடந்தாலும் அதில் ஒரு சுவாரஸ்யம் இருக்காது. ஒரு நடுவில் ஒரு தடங்கல், நடுவில் ஒரு சுவாரஸ்யம், நடுவில் ஒரு யாராவது குறுக்கால வருவாங்க, குறுக்க அந்த கௌஷிக் வந்தா அப்படின்னு.
அந்த மாதிரி 4, 5 பேர் நம்ம சமாளித்து முன்னாடி வரதில் தான் அதில் ஒரு கிக்கே. நீங்கள் வேணால் பாருங்கள், நீங்கள் கேட்ட விஷயம் ஒன்று கிடச்சிருச்சு, இல்லை உங்கள் அம்மா அப்பாவோ உங்கள் சித்தப்பாவோ உங்கள் மாமாவோ இல்லைன்னா உங்களோட ஹஸ்பண்டோ உங்களோட ஒய்ஃபோ உங்கள் அண்ணனோ தம்பியோ யாரோ யாரோ நீங்கள் கேட்ட விஷயத்த உடனே வாங்கி கொடுத்துட்டாங்க. இதில் கிக்கு எப்படி இருக்குது? இல்லை அதெல்லாம் கொஞ்சம் தாமதமாகி நீங்களே உழைச்சி ஒரு விஷயத்த காசு கொடுத்து அதை நீங்கள் சம்பாரித்து ஒரு விஷயத்த வாங்குறீங்க. இல்லைன்னா இதே அத்தை மாமா பாட்டி எல்லாருமே உங்களுக்காக ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்டை கொடுக்குறாங்க. நீங்கள் உழைத்ததன் காரணமாக, நீங்கள் உழைச்சது காரணமாகவும் நீங்கள் பொறுமையாக இருந்தது காரணமாகவும் ஒரு விஷயத்த வாங்குவீங்கள, அதில் இருக்க சுவாரஸ்யம் எப்படி இருக்கும். இன்னொன்று மற்றவங்க அவங்களோட உழைப்புல இருந்து நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய விஷயத்த அதுவும் பொறுமையாக கிடச்சா அதோட சுவாரஸ்யம் எப்படி இருக்கும். கேட்டவுடனே கிடைக்கணும்னு நினைக்கிற விதம் எப்படி, இல்லைன்னா பொறுமை காத்து ஒரு விஷயம் கிடைக்கிறது எப்படி, உங்களுக்கே தெரியும். பொறுமையாக வர ஒரு விஷயம் நம்மக்கிட்ட அது கிட்ட வரும்போது அவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்கும். அதை நான்லாம் அனுபவிச்சிருக்கேங்க. எந்த ஒரு விஷயமும் எனக்கும் சீக்கிரமாக கிடச்சிடாது. கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக என்னை போக விட்டு அதுக்கப்புறம் கொடுக்கும். ஆனால் ஒரு நம்பிக்கை இருந்துக்கிட்டே இருக்கும், அது கண்டிப்பாக கிடைக்கும், ஆனால் கொஞ்சம் லேட்டாகும். லேட்டாகும்லாம் நினைக்க மாட்டேன். எனக்கு தெரியும் அது வந்து கொஞ்சம் வரும்போது எனக்கு அடுத்த செகண்டே வரணும்லாம் நான் நினைப்பேன். ஆனால் அது எனக்கு நடக்காது. ஏன்னா அடுத்த செகண்ட்லேயே நடக்கும்னா நான் ஏகப்பட்ட விஷயம் நினச்சிருக்கேன், அதெல்லாம் நடக்குமா? அந்த மாதிரி நான் பல விஷயங்களை நினச்சி எனக்கு கொஞ்சம் ஒரு மாதம், ஒரு வருஷம், ஒரு வருஷம்லாம் அதிகம் தாங்க. கொஞ்சம் முன்னாடி ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி எனக்கு எல்லாமே கிடச்சிருக்கு. நீங்களும் ஒரு விஷயம் உடனே உடனே கிடைக்கணும்னு நினச்சிங்கன்னா அதில் ஒரு சுவாரஸ்யமே இல்லைங்க. அந்த அந்த விஷயத்து மேலே அடுத்தது அந்த விஷயம் உங்களை தேடி வர்றதுனால அதில் உங்களுக்கு வந்து ஒரு ஈர்ப்பே இருக்காது. அதனால் பொறுமையாக ஒரு விஷயம் கிடைக்குதுன்னா அதில் இருக்க கிக்கை விட வேறு எதுலேயுமே இல்லைங்க. அதனால் எந்த ஒரு விஷயத்துக்கும் பொறுமையாக இருங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடியது பெஸ்ட்டாக தாங்க இருக்கும். உண்மையிலேங்க நம்மளை தேடி வர விஷயம் என்றைக்குமே பெஸ்ட்டாக தான் இருக்கும். ஏன்னா அது நம்மளை தேடி வருது. உங்களை நீங்கள் பெஸ்ட்டுன்னு நினச்சிங்கன்னா உங்களை தேடி வர நீங்கள் அனுபவிக்கிற ஒவ்வொரு நொடியும் உங்களுக்கு பெஸ்ட்டு தாங்க. அவ்வளோதான். நீங்கள் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருந்தால் உங்களுக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயமும் உங்களுக்கு பெஸ்ட்டாக தான் இருக்கும். அப்படியே ஆப்போசிட்டாக திருப்பி போட்டுக்கோங்க. நீங்கள் நீங்கள் இது அப்படியே நெகட்டிவாக யோசிக்கிறவங்க நெகட்டிவாக யோசிச்சு பாருங்கள். பாசிட்டிவாக யோசித்தவங்க நான் சொன்ன வார்த்தையை ரிப்பீட் பண்ணி பாருங்கள். இவ்வளோதாங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு என்னென்னலாம் கிடைக்குதோ அது மட்டும்தாங்க பெஸ்ட்டு. உங்களுக்குன்னா எல்லாருக்குமே. மற்றவங்களுக்கு கிடைக்கிறத நீங்கள் பார்த்தீங்கனாலும் அது அவங்களுக்கு அது பெஸ்ட்டு, உங்களுக்கு எப்படின்னு தெரியாது. ஆனால் கிடைக்கிறவங்களுக்கு கிடைக்கக்கூடிய விஷயம் என்றைக்குமே பெஸ்ட்டு, பெஸ்ட்டு, பெஸ்ட்டு. என் வாழ்க்கையில் நான் அதை அனுபவிக்கிறேன். என் வாழ்க்கையில் நான் அதை உணர்கிறேன். என் வாழ்க்கையில் நான் எல்லா விஷயத்தையும் பெஸ்ட்டாக தான் பார்க்குறேன். ஏன்னா என்னை நான் பெஸ்ட்டாக பார்க்குறேன். என்னை சுற்றி இருக்கவங்களையும் நான் பெஸ்ட்டாக பார்க்கவும் தான் என்னை நான் பெஸ்ட்டாக பார்க்க முடியுது. இவ்வளோதாங்க. இது வரைக்கும் என் வார்த்தையை கேட்டு எங்கள் உங்கள் காதை கொடுத்து என் வார்த்தையை கேட்டு இவ்வளோ நேரம் என் வீடியோவை பார்த்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இதே போல் பல தகவல்கள் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. பாய்.